அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் இதில் ஷேர் பண்ணுற விஷயம் நிறைய பேருக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு இங்கே இப்படி இல்லாமல் வந்து பொருளை தூக்கி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக இருக்கும். அரபு நாடுகளில், சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு இங்கே இதெல்லாம் சர்வசாதாரணம் அப்படின்னு தோணும். அது என்னென்னு வீடியோ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, என் கூட ஒர்க் பண்ணுற நண்பன் வந்து தங்கியிருக்கிற ரூம்லேருந்து வேறு ஒரு ரூமுக்கு புதுசாக ஷிஃப்ட் ஆகுறான். அதனால் அவன் ரூமில் இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வண்டியில் ஏற்றி பேக் பண்ணி கொண்டு போய் புதுசாக பார்த்துருக்கிற ரூமில் வைக்கணும். நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம நண்பர்களுக்கு நம்ம தாங்க உதவியாக இருக்கணும். வாழ்க்கையில் நண்பனுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவி தாங்க பெரிய நினைவாக மாறும். இப்படியான அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் ஒருவரின் தேவை நிறைவேற்றுவாரோ அல்லாஹ் அவரின் தேவை நிறைவேற்றுவான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்க தமிழ் உறவுகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ரூமு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரியாலுங்க. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாயிரம் ரூபா. மூணு ரூமு, ஒரு கிச்சனு, ரெண்டு பாத்ரூமு. இதில் நான் சொல்ல போகிற அதிர்ச்சியான முக்கியமான விஷயம் இப்போ தாங்க நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரூமு மாறும்போது மாறும்போது தேவையில்லாத திங்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோபா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் உட்காரக்கூடிய அந்த பெரிய சோபா, அப்புறம் மானிட்ரு, எலக்ட்ரானிக் ஐட்டம், இதெல்லாம் வேணாம், தூக்கி போட்டுற வேண்டியதான். ஏன்னா புதுசாக பார்த்துருக்க ரூம் சின்ன ரூமுங்க, அதனால் வேணான்னு சொல்லிட்டான். புதுசாக பார்த்துருக்க ரூம் இதுதாங்க. கிட்டத்தட்ட எட்நூறு ரியாலு வாடகை. நம்ம ஊர் காசுக்கு ஒரு பதினெட்டாயிரரூபா வரலாம். ஒரே ஒரு பெரிய ஹாலு, ஒரு சின்ன ரூமுங்க, கிச்சனு ஒரு ஹால், அவ்வளோதாங்க. ஒரே ஒரு டாய்லெட்டுங்க. இங்கே தான் வந்து புதுசாக பார்த்துருக்கு. பார்த்துக்குங்க இந்த ரூமை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பொருள்லாம் வந்து ரொம்ப அசால்ட்டாக தூக்கி போட்டுருவாங்க. நம்ம நினைப்போம் இது காஸ்ட்லியான பொருள்ன்ட்டு. அந்த ரூமை விட இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்ன ரூம் தாங்க.